வாயை திறந்தா நல்ல வார்த்தையாக வரும், தப்பாக பேச மாட்டார். இப்போ நாடக உலகத்தில் இருக்கிற கோமாளி பூராமே ரொம்ப நாகரிகமாக இருக்கா. கோமாளிகளால் தான் நாடகம் வளருது. எவ்வளோ நாகரிகமாக பேசுகிறாங்கிறீங்க. வாயை திறந்தா தேவை அமுதமாக இருக்கும். தாயை பிள்ளையோ ஒன்றா உட்காந்து பொம்பளை பிள்ளைய நாடகம் பார்க்குற அளவுக்கு பண்பாடு உடைய கோமாளிகள் இப்போ இருக்கிற மொத்தமாக சொல்கிறேன் எல்லாரையும். அதில் இவர் கொஞ்சம் வித்தியாசமானவர். உண்மையிலே இவர் தப்பாக பேச மாட்டார். நல்ல பாடல் படிக்கக்கூடியவர் வர்றாரு. அவரை சந்திப்பான். தம்பி ஒரு மூட்டையை போடு.
அடிமானே மரகதமே,
மானே மரகதமே,
மானே மரகதமே, சிங்கத்துல புத்தகமே, நானே என்னை எழுத்த மனசை சுத்தி கையெடுத்த, நானே என்னை எழுத்த மனசை சுத்தி கையெடுத்த, அடிமானே மரகதமே, சிங்கத்துல புத்தகமே. எட்டு கோட்டை துண்டுதா அடியாளா தைக்குதடி சுத்தி எனக்கு சீப்பு. அப்ப நான் நம்பிராஜன் வர எல்லாரும் எந்திரிச்சு போறீங்க.
அந்த கீதம்
வைப்பதற்காக ஐயா மருதுபாண்டியர்கள் பாட்டு பாட சொல்லியிருக்காங்க. காணமலை பொழியுதடா ஐயா. காணமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. மருதுபாண்டிய பேரை சொன்னால் இமயம் கூட நடுங்குதடா, இமயம் கூட நடுங்குதடா. காணமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. காணமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. மருதுபாண்டிய பேரை சொன்னால் இமயம் கூட நடுங்குதடா, இமயம் கூட நடுங்குதடா.
காணமழை பொழியுதடா.
ஏழைகளின் தலைவனடா, எங்கள் குல சிங்கமடா. ஏழைகளின் தலைவனடா, எங்கள் குல சிங்கமடா. காணமழை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. காணமழை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. மருதுபாண்டிய பேரை சொன்னால் இமயம் கூட நடுங்குதடா, இமயம் கூட நடுங்குதடா.
போராட்ட வீரரிலே தலை சிறந்த வள்ளலடா, போராட்ட வீரரிலே தலை சிறந்த வள்ளலடா. சின்ன மருது பெரிய மருது புகழை பாடிடுவோம். சின்ன மருது பெரிய மருது புகழை பாடிடுவோம்.
மழை பொழியுதடா, கருத்துகளும் புரியுமடா.
வாக்கிய பேரை சொன்னா இதயம் கூட நடுங்குதடா, இதயம் கூட நடுங்குதடா. சிவகங்கை மாவட்டத்திற்கே சிறப்பு சேர்த்த வல்லடா, சிவகங்கை மாவட்டத்திற்கே சிறப்பு சேர்த்த வல்லடா. தங்கமழை பொழியுதடா, தங்கங்களும் பொழியுதடா. அருள் வாக்கிய பேரை சொன்னா இதயம் கூட நடுங்குதடா, இதயம் கூட நடுங்குதடா. வாரி வாரி வழங்கிய வள்ளல் யாரு தெரியுமா? பணக்கார மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளல் யாரு தெரியுமா? போராட்ட வீரரில் தலை சிறந்த அருள்வாக்கு யார் தெரியுமா? போராட்ட வீரரில் தலை சிறந்த யார் தெரியுமா? தங்கமழை பொழியுதடா, தங்கங்களும் பொழியுதடா. அருள் வாக்கிய பேரை சொன்னா இதயம் கூட நடுங்குதடா, இதயம் கூட நடுங்குதடா, இதயம் கூட நடுங்குதடா, இதயம் கூட நடுங்குதடா. ஏதோ காலம் கெட்டது. யாரும் பார்க்கிறோம் உங்களுக்கு தேவ அரசர்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் வாழுகிறான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான்.
மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகில் எல்லாம்
மனிதன் ஆளுகிறான்.
மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான், இறைவன்.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கு.
உங்களையும் தான் எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுது.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
எங்க ஏழத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, நீங்க யாரு என்னன்னு தெரியணும்னா முதல்ல.
இந்த இடம் உங்களுக்கு சொந்தமாக்கும்?
ஆமா, உண்மையிலே எங்களுக்கு தான் சொந்தம்.
உண்மையிலேயே உங்களுக்கு தான் சொந்தமா?
8:45க்குலாம் வந்துட்டான்.
இந்த இடத்துக்கு பேர் என்ன?
வேலிமலை சாலை.
இதுக்கு முன்னால யார் கைவசம் இருந்தது?
அதுக்கு முன்னால வந்து எங்க அப்பா இன்சார்ஜ் இருந்துச்சு.
உங்க அப்பா பொறுப்புல இருந்திருக்கு.
ஆமா,
உங்க அப்பாவுக்கு முன்னால
அவங்களோட அப்பா,
அவங்க அப்பா வேறு,
அவங்க அப்பா பேரு சுந்தரம்,
அவங்க அப்பா வேறு, அவங்க அப்பா வேறு, அவங்க அப்பா வேறு.
லோகு, உடையாண்டி, முத்து.
யோசிக்கிறேன் பாருங்க, ஒவ்வொரு பேரா சொல்லி தப்பிக்கலாம்னு பார்க்குறேன்.
உண்மை இல்ல.
எப்படிடா அவர் இப்போ 4 தலைமுறைக்கு அப்பா அம்மா யாருன்னு தெரியுமா?
அந்த இப்ப சொன்னல முத்து லோகு.
என்னத்தையாவது சொல்லக்கூடாது. இப்போ நிறைய பேருக்கு தலைமுறையாக ஒரு பாரம்பரியமாக ஒரு 4-5 தலைமுறைக்கு பேர் தெரியாமல் கூட இருக்கும்.
உண்மை உண்மை.
ஆனாலும் இருந்திருப்பா இல்லை
எங்க எப்படிங்க தெரியும்? நீங்க சொல்றீங்க.
இல்லை இல்லை ஆள் இன்னைக்கு இல்லைங்கிறதுக்காக அவங்க அப்பாவுக்கு அப்பா இல்லைன்னு அர்த்தமா?
இல்லைன்னு சொல்ல முடியுமா?
கடவுள் கண்ணுக்கு தெரியலை, ஆனாலும் கடவுள் இல்லைன்னு.
ஆனா கடவுள் இருக்காரு. கண்ணுக்கு தெரியல, ஆனா கடவுள் இருக்காருல்ல.
இந்த உடம்புல உயிர் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
உயிர் இந்த இதுல இருக்கு.
இப்போ காலில் மிதிச்சா உயிர் போகுது எங்கிறியா? அது எப்படி? அப்போ உயிர் அங்கே இருக்கா இங்கே இருக்கா?
இருக்கிறது எங்கே அந்த வலி தாங்க முடியாம உயிர் போக போதே.
இதய துடிப்பு வேணும்.
ஆமா,
மனிதனுக்கு எத்தனை இதயம் இருக்கு?
ஒண்ணுதான் இருக்கு. என்னடா 50 இருக்கு.
டேய் என்ன அப்படி சொல்லிவிட்டா? 2 இதயம் இருக்குங்கிறாங்க மருத்துவர், 3 இதயம் இருக்குங்கிறாங்க.
அது மருத்துவர் காசை வாங்கி சொல்லுவேன், ஒரு 2 சொல்லுவேன், 3 சொல்லுவேன். காசு கூட கொடுத்தா உனக்கு இதே எந்த நேரமும் துடிக்கும் சொல்லுவேன்.
இதயம் எந்த நேரமும் துடிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
அம்மா
அது துடிக்கலைன்னா அப்புறம் வேலை இல்லை தம்பி.
அட நல்லா இருக்கிற இதயத்தையும் அப்படித்தான் சொல்றேன். செத்து போன ஆளையும் ஆஸ்பத்திரியில வச்சுக்கிட்டே இது துடிக்க துடிக்குங்கிறேன்.
இந்த மார்பகத்துக்கு கீழே இருக்கிறது இதயம் ஒன்று.
ஆமா,
அடுத்து கணுக்காலுக்கு மேலே இருக்கிற அந்த இடம் அதுதான் இதயம். அதுவும் நல்லா சரியா இருக்கணும், இல்லைன்னா நடக்க முடியாது.
இதயம் இல்லை, அதனுடைய செயல்பாடு இந்த நரம்பு.
இருக்குல்ல, அதனாலதான் அதை ஒரு இதயம்னு சொல்லப்படுது.
உண்மை உண்மை உண்மை.
இந்த உலகத்தில் விலை மதிப்பற்றது இந்த ஒரு பூசணிக்காய் வியாபாரி பூசணிக்காய் வாங்கி வாங்கி வியாபாரம் பண்றாரு.
அதான் அங்கே இல்லைன்னா இங்க தெரியும். சரி, ஆமா,
அந்த தர்பூசணி இல்லை, சாம்பல் பூசணி,
சாம்பல் பூசணினா நீர் பூசணி.
நீத்து பூசணி, சாம்பார் பூசணி. திருநெல்வேலி பக்கம் அதுக்கு தடியங்காயின்னு பேர்.
ஓ, பூசணிக்காய்க்கு வந்து தடியங்காயா?
அந்த ஆமாம், புது வீடு கட்டினா திஷ்டிக்கு வைக்கிறோம்ல, அந்த திஷ்டி பூசணி.
ஆமா,
அவர் என்ன பண்ணுறாரு, பூசணிக்காயை வாங்கி வாங்கி விற்கிறவர் கொஞ்சம் வருமானம் ரொம்ப குறைவாக இருக்குது.
சரி,
சரி, கூடுதலாக விலைக்கு விற்கணும்னாலும் விற்க முடியலை.
உண்மை.
அப்போ நம்மளே பொருளை உற்பத்தி பண்ணுனா
நமக்கு கொஞ்சம் சாதகமா இருக்குமே.
கிடைக்குமேன்னு நினச்சி பூசணிக்காய் விதையெல்லாம் வாங்கியாந்து ஒரு தோட்டத்தை ஏற்பாடு பண்ணி அதில் பயிர் போடுறாரு.
சரி,
அதில் பூசணிக்காய் பயிர் செடி வந்துருச்சு. செடி வந்தால் வாங்க வாங்க நல்லது. அப்போ செடி வந்துருச்சு. செடி வந்தால் என்ன பண்ணு, முதல்ல பூசணிக்காய் செடியில் பூ வராது, பிஞ்சு தான் வரும்.
ஆ, ஓ, ஆமா ஆமா ஆமா, பிஞ்சு வரும், அப்புறமா தான் பூ வரும்.
எலும்புச்சம்பழ அளவு பிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் பின்புறம் பூ வரும்.
ஆமா.
இப்போ பூசணிக்காய் வியாபாரம் பண்ண அந்த தோட்டக்காரர் என்ன பண்ணாரு, பூசணிக்காய் பிஞ்சு எலும்புச்சம்பழ அளவு இருக்கிற போது ஒரு குலாளர் குயவனார் வீட்டுக்கு போய் ஒரு பானை செய்ய சொல்லி அதுக்கு வாய் வந்து இந்த எலும்புச்சம்பழம் அளவுக்கு பிஞ்சு போகிற அளவுக்கு ஒரு ஓட்டையை வச்சு அதை சூளையில் சுட்டு அந்த பானையை வாங்கிட்டு வர்றார், மண்பானையை.
சரி. சரி சரி
இப்போ வாங்கிட்டு வந்து பூசணிக்காய் பிஞ்சு எலும்புச்சம்பழம் அளவு இருந்துச்சா, அதை எடுத்து அந்த பானைக்குள்ளே கொடியோடு விட்டார்.
சரி.
இப்போ பூசணிக்காய் எதுக்குள்ள வளருது?
பானைக்குள்ள பானை வந்து குறைஞ்ச வச்சா அவ்வளோ இருக்கு.
பானை எவ்வளோ பெருசு? இல்லை, உதாரணத்துக்கு உங்கள் வயிறு மாதிரின்னு வச்சுக்கோங்க.
அது பானையை பொறுத்து இருக்குல்ல, சின்னது இருக்கு பெருசு இருக்குல்ல.
இது நல்ல பெரிய பானை தான்.
இத்த தண்டி வைங்கள.
இதுக்கு ஒரு கதை இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியுது.
நான் வேணா உங்களுக்கு அப்புறம் சொல்லித்தரேன், அந்த கதையை நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ சரி, இந்த இத்த தண்டி இருக்கு.
இப்போ நான் சொல்லக்கூடாது, நான் நீங்கள் சொல்லலாம்.
ஆ சொல்லுங்க.
அந்த கதையை சொல்லித்தரேன். இப்போ பானைக்குள்ளே பிஞ்சு வளருது.
சரி,
பிஞ்சு எலும்புச்சம்பளம் இருந்தது. பானை எவ்வளோ வடிவம் இருக்கோ அந்த அளவுக்கு பானை வளர்ந்து அதுக்குள்ளே பூசணிக்காய் மாறிடுச்சு.
வந்துருச்சு. அந்த பிஞ்சு வந்து பெரிய காயா வந்துருச்சு.
இப்போ பூசணிக்காயை வெளியில் எடுக்கணும்.
ஆ
பானையை உடைக்கக்கூடாது.
ஆ
அந்த காய் வெளியில் வர்றதுக்கு ஓட்டை இல்லை. பானை அளவுக்கு பூசணிக்காய் இருக்குது.
சரி.
பூசணிக்காயை வெளியில் எடுக்கணும், பானையை உடைக்காமல் எடுக்கணும். எப்படி எடுக்கலாம் சொல்லு?
எனக்கு தெரியாப்பா, அன்னைக்குன்னு எங்கள் அப்பத்தா செத்து போச்சு, நான் கேத்துக்கு போயிட்டேன்.
அப்பத்தா செத்து போனால் நீ அங்கே தானடா இருந்திருப்ப, கேத்துக்கு தனியாவா போன?
இல்லை, அப்பத்தானா எங்கள் ஐயாவோட செட்டப், எங்கள் ஐயாவோட செட்டப்.
நீ சமாளிக்காத தம்பி. செத்தப்பா, அய்யோ என்னடா நீ இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க?
என்ன ஆச்சுங்க செட்டப்?
யாராலையும் எடுக்க முடியாதுல்ல.
ஒரு ஆளுக்கு ஒரு துணை கேட்கறது
பானையை உடைக்காம பூசணிக்காய் வெளியில் எடுக்க முடியாதுல்ல.
அது எப்படி எடுக்க முடியும்?
எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாலையும் முடியாதுல்ல, எவ்வளோ பெரிய விஞ்ஞானிகளாலையும் முடியாதுல்ல.
முடியாது, எடுக்க முடியாது.
அதான யதார்த்தம்.
அதான் உண்மை.
ஆனாலும் சதா சர்வகாலமும் ஒவ்வொரு வினாடியும் இறைவன் அதை செய்து கொண்டிருக்கிறான்.
அது எப்படி?
எப்படி செய்வான்? ஒரு மடமாது ஒருவனுமாகி இன்ப சுகந்தர் மண்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊறு சுரோனித மீது கலந்து பணியில் ஒரு பாதி சிறுதுளி வந்து பாது பண்டியில் வந்து புகுந்தது ரெண்டு பதும அரும்பி கமடமுதென்று பார்வை மெய் வாய் செவி கை கால்கள் என்று படைக்கிறான்.
ஓஹோ, உண்மை உண்மை உண்மை.
சிறிய துளி வீரியம் அப்பாவோடது, அம்மாவோட கருவறைக்கு போகுது.
ஆமா ஆமா ஆமா.
அது முதல்ல மிளகு வடிவம், அடுத்து கடலை வடிவம், அதுக்கடுத்து எலுமிச்சம்பழ வடிவம், அதுக்கப்புறம் பனம்பழ வடிவம், அதுக்கப்புறம் பூசணிக்காய் வடிவத்தை மாறி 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 பெருசாகுது. கடைசியாக 10 மாதம் கழித்து பானையான தாயோட வயிற்றுக்கும் சேதம் இல்லாமல் பிஞ்சான பூசணிக்காய்ங்கிற குழந்தையும் பக்குவமாக வெளியில் வருது. அதை செஞ்சுக்கிட்டு இருக்கான இறைவன் பெரியவனா நீ பெரியாளா?
இறைவன் தான் பெரியவன்.
யோசிக்கணுமா வேண்டாமா? மனுஷ உடம்பும் மாட்டு வண்டியும் ஒன்று, பெரிய ஆச்சரியமெல்லாம் இல்லை.
மனுஷ உடம்பு மாட்டு அது எப்படின்னு கேட்கிறேன்.
மாட்டு வண்டியும் ஒன்று. மாட்டுக்கு அறிவு இருக்கா?
இருக்கு, ஆனா அஞ்சறிவு இருக்கு.
5 அறிவு. அதுவும் ஒரு அறிவுதான் ஐயா.
அது உண்மைதானே?
ஓர் அறிவுன்னு ஏன் சொன்னா தெரியுமா?
ஏன் சொன்னாங்க?
தொட்டா சுருங்கின்னு ஒரு செடி இருக்குது தெரியுமா? தொட்டா சினுங்கி சுருங்குதல், அதுக்கு தொட்டா உணர்ற தன்மை இருக்கு.
ஆமா,
அதனால தான் அதுக்கு ஓர் அறிவு.
உண்மை. சரி
அப்படின்னா உடம்பு இருக்குன்னு அர்த்தம்.
அடுத்து ரெண்டறிவு புழு பூச்சிகளுக்கு தொட்டா சுருங்கும், துள்ளும், தொடுறது உணர்ச்சியில சுருக்கும்.
ஆமா
அதே நேரத்தில் வாய் இருக்கு சாப்பிட்றதுக்கு, அதனால தான் அதுக்கு ஈரறிவு.
ஆமா
தொட்டால் அப்போ தொடு உணர்ச்சி, சாப்பிட்ற உணவு உணர்ச்சி. அப்போ உடம்பு வாய் இருக்கு.
ஆமா ஆமா
மூணறிவு உடம்பு வாய் மூக்கு இருக்கு. மூணறிவு உடம்பு வாய் மூக்கு கண்ணு இருக்கு.
சரி.
நாலறிவு உடம்பு வாய் மூக்கு கண்ணு காதும் சேர்த்து அஞ்சறிவு. உடம்பு வாய் கண்ணு காது மூக்கு எல்லாம் சேர்த்து கடைசியாக இதை செய்யலாம் செய்யக்கூடாது, இதை பார்க்கலாம் பார்க்கக்கூடாது, இங்கே போகலாம் போகக்கூடாது, ஆறாவது அறிவு. அந்த சிந்தனை மனிதனுக்கு உண்டு.
ஆறாவது அறிவு யாருக்கு?
மனுஷனுக்கு
மனுஷனுக்கு ஆறு அறிவு இல்லை.
அது சரிதான். நீ சொன்னா அப்புறம் நான் ஏற்றுக்குது.
நீங்க அப்புறம் ஆறு அறிவு தண்ணியை கொட்டாலும் மூணு அறிவு பார்த்துட்டேன்.
அது சில நேரத்தில் சில மனிதர்கள், அதை விடு.
இவங்க வந்து ஆறு அறிவா இது நம்ப முடியுமா?
அது நான் சொல்லிட்டேன், எல்லாருக்கும் ஆறறிவு. ஆனால் எல்லாருக்கும் ஆறறிவு இல்லை என்பது உலகம் ஒத்துக்கிருச்சு.
அப்படி சொல்லுங்க.
அப்படி அப்போ மாட்டுக்கு அஞ்சறிவு அறிவு, மாட்டுக்கு அஞ்சு அறிவு இருக்கு, மாட்டு வண்டிக்கு அறிவு இல்லை, அது சடப்பொருள்.
ஆமா, அது நியாயம். ஆமா, அது சரி.
மாட்டு வண்டி அறிவில்லாதது.
இது திடப்பொருள்.
ஆம், திடப்பொருள் இல்லை. திடப்பொருள்னா என்ன அர்த்தம்?
திரவ பொருளோ அதுவும் இல்லை.
திடப்பொருள்னா என்ன? படிச்சு என்னடா பள்ளிக்கூடத்தில்?
நான் படிச்சேன், நான் படிச்சாலதான் வாத்தியாரே செத்தது.
திடப்பொருள்னா என்ன, திரவ பொருள்னா என்ன? கொண்டு என்னடா செய்யறது? ஒரு புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போயில சொன்னானா, நெடுமால் திருமுருகா நித்த நித்த இந்த கதையா, ஏடு கிழியாதா, எழுத்தாணி உடையாதா, வாத்தியார் சாவாரா, வைத்தறிச்சல் தீராதான்னு சொன்னாராம்.
அப்புறம் என்ன என்னோட சேர்ந்தவனா தான் இருக்கான் அவள.
அது யாருன்னு கேளு, அந்த கொடுமையை கேட்காத.
யாரு?
சரி, இதே இந்த கதையை சொல்லிக்கிட்டே இருந்தே இது யாருன்னு ஆராய்ச்சி பண்ணால் காரைக்குடி செட்டியார், காசி செட்டியார் தான் சொல்லியிருக்கிறார்.
ஓஹோ ஓ
கடைசியாக அவங்க அம்மா சொல்கிறா எனக்கிட்ட, அந்த ஆட்சி எங்கள் அப்பா தான் இந்த மாதிரி பாடிட்டாரு, அவங்க கணவர். உடனே வாத்தியார் சொன்னாராம், வாத்தியார் சாவாரு, நான் செத்துட்டேன் இன்னொரு வாத்தியார் வந்துருவாரு, ஏடு கிழிஞ்சிரும், ஆனால் இன்னொரு ஏடு வாங்கிடலாம் அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா, வாத்தியார போட்டா இன்னொரு வாத்தியார ஒரு சரி பண்ணிடலாம், இன்னொரு வாங்கிடலாம்.
எழுத்தாணி ஏடு கிழிஞ்சிட்டாலும் இன்னொரு ஏடு வந்துடும், எழுத்தாணி உடஞ்சிட்டாலும் இன்னொரு எழுத்தாணி வந்துடும், நீ படிக்காம போனா முட்டாள் ஆயிடுவேடா படிடான்னாராம்.
ஆமா
அப்ப கல்வி எவ்வளவு மூளை சிறந்தது, ஆக சிறந்ததுன்னு சிந்திச்சு பாரு. இப்ப அறிவில்லாத வண்டியில அறிவுள்ள மாடை பூட்டணும். தானா போய் மாட்டு வண்டி
ஆமா, அறிவில்லாத வண்டியில அறிவுள்ள மாடை கூட்டணும்.
பூட்டுறது யாரு? மாட்டு வண்டிக்கு உரிமையாளர்.
அறிவுள்ள வந்தா கூட்டுறா.
மாட்டு வண்டிக்கு உரிமையாளர் என்ற உடையவர்.
ஆமா, உரிமையாளர். சரி,
மாட்டை வண்டியும் பூட்டியாச்சுன்னு மாடு ஏன் சௌரியத்துக்கு போவேன்னு போக முடியாது, மாட்டு வண்டி போக முடியாதுன்னு மறுக்க முடியாது.
அது எப்படி போகும்? ஆமா,
ஆனால் மாட்டை வண்டியும் பூட்டி எங்கே ஓட்டணும், எவ்வளோ தூரம் ஓட்டணும், எப்போ ஓட்டணும், எந்த ஊரில் கொண்டு போய் அவுக்கணுங்கிற கணக்கு யாருக்கிட்ட இருக்கு?
அந்த மாட்டுடைய உரிமையாளருக்கு தான் தெரியும்.
அதுபோல இந்த உடம்புக்கு அறிவு இல்லை, ஓடக்கூடிய மூச்சுங்கிற ஆத்மாவுக்கு அறிவு இருக்கு.
இருக்கு.
அறிவில்லாத உடம்புல அறிவுள்ள ஆத்மாவை பூட்டி ஓட்டுகிறான் இறைவன் என்ற பரமாத்மா. அவருக்கு தான் தெரியும் எவ்வளோ தூரம் ஓட்டணும், எங்கே ஓட்டணும், எப்போ அவுக்கணும்னு. அதுக்கடையில் நீ நினைச்சாலும் முடியாது, நான் நினைச்சாலும் முடியாது. அதனால இறைவன் மிகப்பெரியவன். அந்த இறைவனை வழிபடுவதற்கு தான் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். அதனால தான் எல்லாருக்கும் குலதெய்வம்
ஆண்டு தேடிக்கு தேடி சுபதினம்.
ஆயிரம் இருக்குது சுபதி. சரி இருக்கட்டும், அப்படிலாம் இருக்கே. நீங்க என்ன வேலையா வந்திருக்கிறீங்க?
சரியா, நீங்க இங்க வந்திருக்கீங்க. நீங்க யாரு முதல்ல சொல்லுங்க.
நான் மேலூர்ல இருந்து வர்றேன் தம்பி, நாரத மகரிஷி.
நீங்க மேலூர்ல இருந்து வாரீங்க, நாரதருங்கிறீங்க.
ஆமா, ககன மார்க்கமாக.
எப்படி வந்தீங்க? ககனமா இருக்கோம்னா?
ககனம், தகனம் இல்லை, ககனம் மார்க்க.
ஓ இல்ல, ககனம்னாலும் ஒண்ணு இருக்கு, தகனம்னாலும் ஒண்ணு இருக்குல்ல.
தகனம் எரிக்கிறது, ககனம்னா மறைமுகமாக வருவது.
சரி.
ஏன்னா மார்க்கம்னா சன்மார்க்கம், தாச மார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம்னு இருக்கு. அதுபோல இந்த மார்க்கத்தின் வழியாக வந்த எந்த மார்க்கமாக போனாலும் போய் சேர்ற இடம் ஒழுங்கா இருக்கணும்ல.
ஆமா, போகணும், சரியா போய் சேரணும் தான் போய் சேர்ந்தான்.
இருக்கணும். நல்லா படிச்சிருக்கீங்களா நீங்க?
நல்லா படிச்சிருக்கேன் நீங்க வந்திருக்கீங்க.
எத்தனை வகுப்பு படிச்சிருப்பீங்க?
மூணாவது 2 வருஷம் போய்.
மூணாவது அதில் 2 வருஷம். நல்லா இருக்குடா உன் கதை. இன்னைக்கு தெரியுமா தமிழ்நாட்டில் நிலவரம்?
சொல்லுங்க.
207 பள்ளிக்கூடம் மூடியாச்சு, அரசு பள்ளிக்கூடம்.
அது மட்டுமா உங்களுக்கு தெரியும்?
207 பள்ளிக்கூடம் மூடியாச்சு.
207 பள்ளிக்கூடம் முடியாச்சு. தீபாவளிக்கு பிராந்தி எவ்வளவு வியாபாரம் ஓடும் தெரியுமா?
ஆமாம்,
789 கோடி.
790 கோடி.
அப்புறம் என்ன அது தெரியல.
அதுலேயும் சிவகங்கை மாவட்டம் தான் முதலிடமா. நீ பரவாயில்லடா, உனக்கு அந்த கணக்கெல்லாம் தெரியுது. அப்போ நம்ம ஆளுங்க எவ்வளவு குடிச்சிருப்பாங்கன்னு பாரு.
நம்ம தானே வாங்கினது, நம்ம தானே மூணு வாங்கினது.
இப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த 707 பள்ளிக்கூடம் மூடுன நீங்கள் ஏன் மூடுனீங்கன்னு கேட்டால் படிக்க பிள்ளைய வரலன்னு சொல்கிறீங்க.
ஆமா
காரணம், படிக்க பிள்ளைய வரலன்னு பள்ளிக்கூடத்தை மூடிட்டீங்களே, குடிக்க வரலன்னு ஒரு சாராய கிடையாது மூடுனீங்களாடா நீங்கள்?
சரி,
ஏன்டா?
குடிக்க வரவங்க இருந்தா தானே.
அதானே
ஆளுதே வந்தா இப்பவே தீபாவளிக்கே எவ்வளோ கோடி வந்திருக்கானே, நீ பொங்கலுக்கு என்ன கோடியோ?
தமிழர்களை
கடைசியில கோடி கோடியா சாப்பிட்டு கடைசியில கோடியில தான் கிடக்க.
திட்டமிட்டு வஞ்சித்து அழிப்பதற்கு ஒரு கூட்டம் முறப்பட்டது. நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
உண்மை.
சரி, அது போட்டேன். ஆமாம், இங்கே
நல்லது நடத்துறதுக்கு ஒரு ஆள் இருக்கு, கெடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கு.
இங்கே என்னென்ன கெட்டது சீக்கிரம் போய் சேருது, கெட்டதுக்கு கூட்டமும் கூடுது, நல்லதை கூடி பார்ப்பதில்லை.
ஆமா உண்மை.
எது தீமையோ
ஏன்னா நம்ம நியாயத்தை பேசுனா நம்மளாம் வேலை விட்டு ஏத்துறேன், ஏற்று உங்களை பேசுனா ஆள் வச்சு அடிக்கிறேன், என்ன செய்யறது?
ஆமாம் ஆடிப்பேன், அருவாளை வச்சு வெட்டு.
அதனாலதான் நாங்களும் அமைதியா இருக்க, பேசக்கூடாது பேசக்கூடாது.
தர்மத்தின் அப்படிலாம் இல்லை,
பேசினாலும் பிரச்சனை, பேசாம இருந்தாலும் பிரச்சனை.
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகப்பும் இறுதியிலே தர்மம் வெல்லும்.
உண்மை.
இந்த நாட்டில் யார் தான் பேசுவா?
தர்மத்தின்
கலைஞர்களாகிய நம்ம பேசலைன்னா யாரும் பேச முடியாது. அவர்கள் சார்பாக பல விஷயங்களை நம்ம தான் பேசணும். அப்படி பேசித்தான் ஆகணும்.
அதானே நாடகங்கிறது அதானே. நாடு கூட்டல் அகம்.
நாடு அகம், அகம்னா உள்ளே, நாட்டுக்குள்ள என்னென்ன இருக்கோ
ஆமா, நாட்டுக்குள்ள என்ன விஷயம் இருக்கோ அதை எடுத்து சொல்றதுக்கு தான் நாடகம்.
நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சொல்லணும்.
அதான் உண்மை.
பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டியே. ஆமாம், நான் நாரத மகரிஷி திருலோக சஞ்சாரி.
சந்தோஷம். என்ன விஷயம் வந்துருக்கீங்க?
இங்கே சத்தம் கேட்டுச்சு.
இங்க சத்தம் கிடைச்சுன்னா உள்ள 2 பெண்கள் இருக்காங்க.
பெண்கள் நாமோதயம் என்னவோ?
மாப்பிள்ள நாம ஓதம்னா என்னடா?
டேய் ஏன்டா கேளியா நீ? நல்ல கதையாக போச்சு அவர்கிட்ட போய். நாமோதயம்னா பேர், உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன்.
பேரா? என் பேர் கேட்கலா?
செப்பு மொழியால் 18, செப்பு மொழி 18 உடையால் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள்னு பாரதி சொல்றார். எல்லா மொழியும் தேவைதான். எல்லா மொழியும் படித்தா தான் நம்ம மொழியில் இருக்க சிறப்பு, அதில் இருக்க சிறப்புல எது சிறந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியும்.
எத்தனை சிறப்பு, எத்தனை.
அதனால தான் முதல்ல பாடினார் சுந்தர தெலுங்கினில் பாட்டு சேர்த்துன்னு பாடின பாரதி சொல்லிட்டு அப்புறம் சொல்றாரு, என் மொழி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் கணம்
ஆமா, எத்தனை மொழி இருந்தாலும் தமிழ் மொழிக்கு ஈடாகுமா?
சொன்னார்ல.
ஆமா,
அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த தமிழர்கள் தமிழ் மொழியில் சிறந்தவர்கள். அந்த மொழி பற்றோடு இருக்கணும். மொழிதான் நம்மளை அடையாளப்படுத்தும்.
அதுதான் உண்மை.
சரி இருக்கட்டும்.
சரி,
ஆமா, இங்க பெண்களுடைய பேர் என்னன்னு கேட்டேன்.
ஒரு ஆள் வேறு வள்ளி, ஒரு ஆள் வேறு குள்ளி.
உன் பேர் என்ன?
என் பேரு சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டியா? ஏன் பேர் வச்சிருக்கா இல்ல, சொல்றதுக்கு தானே.
ஆமா, சொல்றதுப்பா.
அதான் கேட்குறேன், சொல்லு.
அதான் சொல்ல மாட்டேன்.
டேய் என்னடா சொல்ல மாட்டேன்னு சொல்கிறேன்?
புதுசா இருக்கு.
இல்லை இல்லை, சொல்ல மாட்டேன்னு சொல்கிறதாடா ஒரு பண்பாடு. என்ன பேர் என்னன்னு கேட்டா, டேய் இங்கே பாரியா, பேர் என்னன்னு கேட்டால் சொல்லணும், அப்புறம் சொல்ல மாட்டேங்கிற.
சொல்லு, அப்புறம் பேரை சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமா, அதான் சொல்ல மாட்டேன்.
அஜ்ஜே, பேர் என்னன்னு கேட்டா சொல்லியா?
அட பேரை நீங்க கேக்குறீங்க, கேக்குறதுக்கு நான் சொல்லணும்ல, அதான் சொல்ல மாட்டேன்.
சொல்லு. உன் பல்ல உடச்சு பண்ணி அப்புறம் எனக்கு கோவம் வந்து, டேய் என்ன சொல்றேங்கிறேன், அப்புறம் சொல்ல மாட்டேங்கிற.
அதாங்க சும்மா ஏங்க அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னா அதான் பேரே சொல்ல மாட்டேன்.
அதான் என்னன்னு சொல்லி தொலைடா. ஓ, சொல்ல மாட்டேன்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆமா,
நல்லா வச்சாங்கடா உனக்கு பேர். உங்க அப்பா பேர் என்னய்யா?
எங்க அப்பா பேர் தெரியாது.
போச்சுடா, அப்பன் பேர் தெரியாம எரும மாடு மாதிரி வளர்ந்து.
அப்பா பேர் தெரியாம இருப்பாங்க.
அப்ப சொல்லு.
நாங்க 300 நாள் வந்து எங்க அம்மாவோட துணைக்கு இருந்து நல்லா வீட்டில் பார்த்து பிராந்தி கடைக்கு போய் பாட்டில் தண்ணி தண்ணி சாப்பிட்டு அவரை மறக்க முடியுமாங்க?
அடச்சை, அதை விடுற, அதை விடியா, ஏன் அப்பா தடுமாறுற? இப்போ உங்க அப்பா பேர் தெரியுமில்ல, சொல்லு.
தெரியும், அதான் தெரியாது.
என்னடா தெரியுங்கிற அப்புறம் தெரியாதுங்கிற. அவருக்கு பேர் தெரியாதுன்னு வச்சாங்களா?
ஏய் மாப்பிள்ள, உண்மையா பொய்யாடா?
ஆ, உனக்கு ஆள் வச்சிருக்க இங்கே.
அவன் தெரியும்ல.
ஆ, அப்போ தெரியாதுங்கிறது ஒரு பேர்.
எங்க அப்பா பேர் தெரியாது.
அம்மா பேர்
அம்மா பேர் வந்து மறக்க மாட்டேன்.
ஆ மறக்க மாட்டில்ல, சொல்லு.
அவன் பெத்த தாயை போய் மறக்க முடியுமாங்க?
அப்போ சொல்லு, என்னன்னு சொல்லு.
அதான் மறக்க மாட்டேன்.
சரி, சொல்ல போறியா இப்போ என்ன சொல்ற நீ?
ஏங்க அப்புறம் தான் சொல்லிக்கிறீங்க, அப்புறம் சொல்ல போறேன்.
பேரை சொல்லி தொலைடா.
அதுதாங்க மறக்க மாட்டேன்.
போடா.
ஆனா இங்க வாங்க, என்ன இங்க வாங்க.
அப்புறம் நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பொறுமையை இழக்க வைக்கிறேன்.
ஏங்க நீங்க கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, அம்மா பேரு மறக்க மாட்டேன், அப்பா பேரு தெரியாது, உன் பேரு சொல்ல மாட்டேன்.
ஆமா, தெரியாது, சொல்ல மாட்டேன்.
அப்போ என்னதான் பண்ணுவாங்க?
அதான் சொல்றேன்.
ஆமாம், எத்தனை நாளாச்சு இங்கே வந்து நீங்கள்?
இங்க வந்து எத்தனை நாள்டா இருக்கும்? இது வந்து 36 நாளாச்சு.
அதுவும் மறந்து போச்சு. இல்லை, காவலுக்கு வந்து எவ்வளோ நாளாச்சு?
36 நாளாச்சு.
இத்தனை நாளாக சோத்துக்கு என்ன பண்ணுற?
சோத்து சுப்பிரமணி கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் என்னடா பொசுக்குன்னு இப்படி பேசிவிட்ட?
இதுல ரூட்டை மாத்தி விட்டுறாம.
ஐயா
சுக்கு பத்திலா, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் கிடையாது.
அதான் உண்மை. நம்மளை வாழ வைக்கிற தெய்வமே முருகன் தான்.
அதானே இருக்கே. சுக்கு மிளகு,
முருகன் இருக்கிறனாலதான் இந்த நாடகமே நடக்குது.
சுக்கு மிளகு திப்பிலின்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா?
ஆமா, சுக்கு மிளகு திப்பிலி, அது முப்புளி.
மூணும் சேர்ந்தா என்ன பேரு?
இப்ப மூணு சேர்ந்தா முக்குளி தானே.
ஐயோ, இவனை நினைச்சா சிரிக்கிறதா? டேய், சுக்கு மிளகு திப்பிலி மூணும் சேர்ந்தா என்ன பேரு?
ஆமா, அது பேர் என்னடா?
சூ தூக்கி போடு.
டேய் இங்க வாயா, திரிகடுகம்னு பேரு.
திரி கடிதம்.
ஆ, மூணு இருந்தா மருத்துவமனைக்கு போக வேண்டாமா. அந்த காலத்தில் மருந்து எங்கே தேடினாங்க? அஞ்சரைப்பட்டியில் தேடினாங்க.
ஆமா, அஞ்சரைப்பட்டில இருக்கா அதை கேடு.
விதை நெல் எங்கே தேடினாங்க? அடுக்கு பானையில் தேடினாங்க. இன்னைக்கு விதை நெல்
அடுக்கு பானையில முதல்ல அப்போ வந்து வெதநாள் வந்து நம்ம வீட்டில் இது போட்டு வைப்போம்.
காய வச்சு பத்திரமா வச்சுருந்தோம்.
ஆமா, பத்திரம் போட்டு வச்சிருப்போம்.
அதுவும் மண் குதிரில் வச்சுருந்தோம், மண் பானைக்குள்ளே வச்சுருந்தோம்.
அதுல வச்சிருக்கோம். இன்னும் எங்க வீட்டில் வச்சிருக்கோம்.
வச்சிருக்கியா? நல்ல விஷயம்தான். அதனால பாரம்பரியமான விதை நெல் இருக்கான்னு பார்க்க.
கொஞ்சமா வச்சிருக்கான். கூட வச்சா தான் ஆள் வச்சு அடிக்கிறாங்களே.
சரி கேட்டேன், எதுக்கு
ரொம்ப ஒரே இதை வச்சிருந்தாலும் பிரச்சனை தான்.
சட்டம் இருக்கு இந்த தமிழ்நாட்டில்?
என்ன செய்யறது?
உணவு பதுக்கல் சட்டம்னு உன்னை கைது பண்ண முடியும். ஆனால் சட்டத்தை வெளிப்படுத்தாமல் வச்சுருக்காங்க.
உனக்கு அப்படி ஆயிடுச்சு.
சரி, அது கேட்டேன்.
சரி, என் பேர் தான் சொல்லிட்டேனே ஐயா.
ஆமாம், உன் பேர் என்ன? உங்கள் அப்பா பேர் என்ன?
எங்கள் அப்பா பேர் நம்பிராஜன், எங்கள் அம்மா பேர் நங்கை மோடி.
ம்,
இப்போ என்ன விஷயம் நீங்கள் வந்திருக்கீங்க?
இங்கே அந்த பிள்ளைகளை பார்க்கணும், வள்ளியை பார்க்கணும்.
அதுக்கு முன்னால் ஏன் ஆள் இருக்கு ஐயா?
உனக்கு எதுக்கு ஆளு?
குப்பையில் இருக்கிற கூட ஒன்றை கோர்த்துருக்கு, நம்ம கோர்க்கப்படாதானே.
எந்த இப்படியே சொல்லி சொல்லி தான்டா ஒருத்தன் பொண்டாட்டியை போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன்.
சரி
ஏன்டா அந்த பிள்ளைய போட்டு அடிக்கிறா, பாவம் பிள்ளையா, அவள் வாய் சரியில்லை அதான் அடிக்கிறேன். என்ன மயனை போட்டு ஒருத்தன் அடிக்கிறேன், நீ ஏன்டா அவன் பிள்ளைய போட்டு அடிக்கிற, அவன் போக்கு சரியில்லை அடிக்கிறேன்.
சரி,
ஒருத்தன் குடிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன், ஏன்டா குடிக்கிற, மனசு சரியில்லை. இப்போ தப்பு பண்ணுறேன் பூரா இப்படி நியாயம் கற்பிச்சா யாரா திருந்துறது?
என்ன
தனக்குன்னு ஒரு மாற்றம் வேண்டாமா? சரி அது போகட்டும். குப்பையில் கிடக்கிற கொட்டாச்சி
போய் கொட்டாச்சு சும்மா கிடக்குன்னு ஒரு கோர்த்து வைக்கிறதானே.
அதுவா கோக்கலையில் நீங்களா கோர்த்து வச்சுப்புட்டு கொட்டாச்சியை குறை சொல்கிறது.
அது சும்மா இருந்தா சிறப்பு இருக்குமா?
அப்போ ஒரு கொட்டாச்சியில் ஒரு குச்சி கோர்த்தா அகப்பைன்னு பயன்படும்.
ஆமா,
சட்டியில் இருந்தா, சஷ்டியில் இருந்தா,
ஆப்ப அது எப்படின்னு தெரியல.
சட்டிக்குள்ள.